சசிகலாவால் உருவாக்கப்பட்டவர்கள் தான் இவர்கள் அனைவருமே. இவர்கள் தனித்தனி அணிகளாக இருக்கிறார்கள், தனித்தனி கோஷ்டிகளாக இருக்கிறார்கள், ஒருவரோடு ஒருவர் முரண்பட்டவர்களாக இருக்கிறார்கள் என்றெல்லாம் நாம் சொல்லிக் கொண்டாலும் சசிகலாவால் அறிமுகப்படுத்தப்பட்டவர் தான் ttv தினகரன். இவர்களை இப்படி உடைத்து இந்த கட்சியை வந்து ஒன்றுமில்லாமல் செய்து இந்த இவர்களை வந்து அதிகாரமற்றவர்களாக மாற்றியது அங்கு தேநீர் கடை நடத்தி கொண்டிருந்த ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் சசிகலாவினுடைய கடைக்கண் பார்வையால் தான் ஒரு துணை பின்னாளிலே வந்து ஒரு இடைக்கால முதலமைச்சராக வரக்கூடிய வாய்ப்பு வரைக்கும் வந்தார். தென் மாவட்டங்களிலே செல்வாக்கு மிக்க சாதி சமூகம் எனக்கு பின்னால் இருக்கிறது என்று சொல்லுகிற OPS ஒரு சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்த வேட்பாளர் நவாஸ்கனியிடம் ஏன் தோற்று போறாரு? இன்றைக்கு அந்த தேமுதிகவுக்கு என்ன ஒரு தேய்பிறை காலம் வந்ததோ அதே மாதிரியான ஒரு நிலைமை தான் நாம் தமிழர் கட்சிக்கு வரப்போகுது. மண்குதிரை ஆற்றில் இறங்கியது போல மாறுதா இல்லையான்னு மட்டும் பாருங்க. Seeman அதிமுக மேடை ஏறுவது என்பது ஒன்றும் பெரிய அதிசயமானதல்ல. அதிமுக மேடைகளால் உருவாக்கப்பட்ட ஒரு பொய்யான தலைவர் தானே Seeman. நிச்சயமாக நான் பாஜகவோடு கூட்டணி வைக்க மாட்டேன் என்கிற இடத்திற்கு எடப்பாடி பழனிசாமி வந்து விட்டார். இந்த சூழ்நிலையிலே எடப்பாடி பழனிசாமியை பலவீனப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சுற்றுப்பயணம் மேற்கொள்ளப்படுகிறதோ. அன்றைய காலகட்டத்திலே பாஜகவிற்கு பல்லக்கு தூக்கிவிட்டு இப்பொழுது பாஜகவை எதிர்க்கிறேன் என்று அவர் சொன்னாலும் அதை நம்புவதற்கு கட்சிக்காரர்கள் வேண்டுமானால் வந்து அதை நம்பலாமே தவிர பொதுமக்கள் நம்புவார்களா?
Tamil kalam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம் சார். தேர்தலுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அதிமுகவில் பெரிய அளவுக்கு சலசலப்பு இந்த மாதிரியான விஷயங்கள் பேசப்பட்டு வருது சார். குறிப்பாக வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையில் வந்து மாவட்ட செயலாளர் கூட்டம் ஒவ்வொரு மண்டல வாரியாக வந்து அவர் போய் ஆய்வு பண்ணிட்டு இருக்காரு. அதில் பெரிய அளவுக்கு வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுடைய தோல்வி வந்து அதிக அளவுக்கு பேசப்பட்டு வருது. இப்போ இந்த சூழல்ல வந்து இந்த அதிமுகவினுடைய தோல்வின்றது எதிர்காலத்தில் அவங்களுக்கு எந்த மாதிரியான சவால்கள் இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
அதிமுக என்கிற கட்சியினுடைய தலைவர் ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பின்னால் ஒரு பிம்ப அரசியலை அவர்கள் வந்து கட்டமைத்து வைத்திருந்தார்கள். எம்ஜிஆர் ஜெயலலிதா என்கிற பிம்ப அரசியலிலே தான் அதிமுக வந்து இவ்வளவு காலம் வந்து ஓடியது. அந்த பிம்பத்தை இன்றைக்கு இழந்து நிற்கக்கூடிய ஒரு நேரத்திலே எடப்பாடி பழனிசாமியை வந்து Sasikala அவர்கள் தான் வந்து தேர்வு செய்கிறார். இதில் வேடிக்கை என்னன்னா, சசிகலாவால் உருவாக்கப்பட்டவர்கள் தான் இவர்கள் அனைவருமே. இவர்கள் தனித்தனி அணிகளாக இருக்கிறார்கள், தனித்தனி கோஷ்டிகளாக இருக்கிறார்கள், ஒருவரோடு ஒருவர் முரண்பட்டவர்களாக இருக்கிறார்கள் என்றெல்லாம் நாம் சொல்லிக் கொண்டாலும் சசிகலாவால் அறிமுகப்படுத்தப்பட்டவர் தான் ttv தினகரன். ttv தினகரன் அவர்கள் வந்து பெரியகுளம் நாடாளுமன்ற தொகுதிக்கு வந்து நிற்கிற போது அங்கு வந்து அரசியல் வேலை பார்த்ததன் வழியாக இவர் ஒரு நம்பிக்கைக்குரிய மனிதர் என்கிற அடிப்படையிலே ஒரு ஒன்றிய செயலாளர் லெவலிலே இருந்த அங்கு தேநீர் கடை நடத்தி கொண்டிருந்த ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் சசிகலாவினுடைய கடைக்கண் பார்வையால் தான் ஒரு துணை பின்னாளிலே வந்து ஒரு இடைக்கால முதலமைச்சராக வரக்கூடிய வாய்ப்பு வரைக்கும் வந்தார். சொல்லலாம், அம்மா அவருடைய கருணை தான்லாம் சொல்லுவாங்க, ஜெயலலிதா தான் இதை தீர்மானித்ததாக சொல்லிக் கொள்வார்கள் வெளியே. ஆனால் அதை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக Sasikala தான் இருந்திருக்கிறார் என்பதுதான் உண்மை. அதே அதே மாதிரி ஜெயலலிதா மறைவுக்கு பின்பு இடைக்கால முதலமைச்சராக ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இருந்தபோது அவர் மீது சில சந்தேகங்கள், அவர் பாஜகவால் கையாளப்படுகிறாரோ என்கிற சந்தேகம் சசிகலாவுக்கு வந்தபோது ஏற்பட்ட ஒரு அதிருப்தியினாலே தான் கூவாத்தூரினுடைய வழியாக எடப்பாடி பழனிசாமி தேர்வு. அப்ப அவரும் சசிகலாவினுடைய தேர்வு தான். அப்ப Sasikala என்கிற மையப்புள்ளியிலே இருந்துதான் இவர்கள் அத்தனை பேருமே வருகிறார்கள். இவர்களை இப்படி உடைத்து இந்த கட்சியை வந்து ஒன்றுமில்லாமல் செய்து இந்த இவர்களை வந்து அதிகாரமற்றவர்களாக மாற்றியது பாஜக. அந்த பாஜகவோடு கூட்டணியை முறித்து கொண்டது என்கிற ஒரு இடத்தில இருந்து பார்க்கிற போது இந்த இருக்கக்கூடிய இந்த நான்கு பேரிலே Sasikala, T T V Dhinakaran, O P S, Edappadi என்று சொல்லக்கூடிய இந்த நால்வரிலே எடப்பாடி பழனிசாமி தான் வந்து ஓரளவுக்கு கட்சியை காப்பாற்றி இருக்கிறார். பாஜகவோடு அவர் பயணித்தது ஒரு வரலாற்று பிழையாக இருந்தாலும் வேறு வழி இல்லை, அவர்கள் தயவிலே தான் வந்து நம்ம ஆட்சி நடத்த வேண்டும். இப்பொழுது இருக்கக்கூடிய மாநில அரசு வந்து பாஜகவினுடைய தயவிலே ஆட்சி நடத்தவில்லை, அவர்கள் எதிர்த்து தான் அரசியல் செய்கிறார்கள். ஆனால் அதற்கு எதிர்த்து அரசியல் செய்வதனுடைய விலையாகத்தான் செந்தில் பாலாஜி வழக்கு வருகிறது, பொன்முடியின் மீது அமலாக்கத்துறை விசாரணை வருகிறது, அல்லது இப்பொழுது வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக தங்கம் தென்னரசு போன்ற அமைச்சர்கள் மீதெல்லாம் வழக்கு வருகிறது. இதெல்லாம் அவர்கள் ஒன்றிய அரசோடு அவர்களுக்கு இருக்கக்கூடிய முரண்பாட்டின் வழியாகத்தான் வருகிறது என்றாலும் திமுக இந்தியா கூட்டணியோடு தான் பயணிக்கிறது. பாஜக இந்த நாட்டிற்கு தேவையில்லாத ஒரு தீய சக்தி என்கிற கருத்திலே தான் இயங்குகிறது. இந்த துணி இந்த துணிச்சலை அதிமுக ஆளுகிற ஆட்சி காலகட்டங்களிலே, ஆட்சி இருந்த காலகட்டங்களிலே அதிமுக எடுப்பதிலே ஒரு தயக்கம் இருந்தது அவர்களுக்கு. இரண்டாம் கட்ட தலைவர்கள் மீது வழக்கு பாய்ந்துவிடும், கட்சியை வந்து நிர்மூலமாக மாற்றி விடுவார்கள், இல்லாமல் செய்து விடுவார்கள் என்கிற அச்சத்தின் காரணமாக ஒரு அடிமை வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்தார்கள்.
அதனால் அவர்களை விட்டு இவர்கள் வெளியிலே வந்தாலும் ஒரு முழுமையான நம்பிக்கைக்குரிய சக்தியாக மக்களிடத்திலே மாற முடியவில்லை. அதிலும் இந்த தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டு சம்பவம்லாம் இது முழுக்க நடத்தியதே மத்திய அரசு தான். அவர்கள் வந்து தலைமைச் செயலாளரினுடைய உத்தரவின் வழியாகத்தான் செய்தார்கள். அதை தடுக்கிற இடத்திலே கூட எடப்பாடி பழனிசாமி இல்லாமல் போனதுனால ஒரு பெரிய களங்கத்தை சுமந்து இந்த ஆட்சியை அவர்கள் இழந்து விட்டார்கள். மீண்டும் இதை பெறுவதற்கு இந்த உடைந்த அணிகளை ஒன்று சேர்க்க முடியுமா? அந்த அதற்கான செயற்குழு கூட்டத்தை தான் முதல்ல மாவட்ட செயலாளர் கூட்டம்னாங்க. அதற்கான ஒரு கூட்டத்தை தான் இப்பொழுது செயற்குழு கூட்டமாக மாற்றி இருக்கிறாங்க. செயற்குழு கூட்டத்தின் வழியிலையும் ஒன்றிணைவது என்கிற விஷயத்தை பேசக்கூடாது. கட்சியை வலிமைப்படுத்துகிறதை மட்டும்தான் பேசணும். கட்சியில வந்து கீழே வந்து கிளைக்கழகத்திலிருந்து மாவட்டம், நகரம், பல நிர்வாக கட்டமைப்புகளை வலிமைப்படுத்துவது என்கிற இடத்திலே கட்சியை கொண்டு செல்ல வேண்டும் என்று சொல்லுகிற போது கட்சிக்கென்று இருக்கக்கூடிய இந்த முகம், எடப்பாடியினுடைய முகம் வந்து கடைசி தொண்டன் வரைக்கும் பின்பற்றுவதற்கான ஒரு வசீகரத்தை பெற்றிருக்கிறதா? அதாவது ஒரு அரசியல் கட்சிக்கு ஒன்று முகம் முக்கியமானதாக இருக்கிறது. அதுலேயும் எம்ஜிஆர் கட்சி என்கிற காரணத்தினால, ஜெயலலிதா போன்றவர்கள் இருந்த காரணத்தினால அதற்கு தேவைப்படுகிறது. அப்படி இல்லை என்றால் கருத்தியல் ரீதியாக மக்களை சென்றடைவதற்கான ஒரு பேச்சாற்றல், கலைஞர் அவர்களைப் போல ஒரு பேச்சாற்றல் தேவைப்படுகிறது. அப்படி இல்லைன்னா வசீகரமும் வேண்டாம், பேச்சாற்றலும் வேண்டாம், நிர்வாக ரீதியாக முடிவெடுக்கக்கூடிய திறன் ஒரு தலைமைக்கு ஏற்பட்டால் கூட போதுமானது. இப்ப ராமதாஸ் அவர்கள் பெரிய பேச்சாளர் கிடையாது, பேச்சாற்றல் கிடையாது, அவருக்கு வந்து பெரிய வசீகரம் கிடையாது. ஆனால் அவர் ஒரு கருத்தியலில் வந்து நிற்கிறார். அதே போல கடந்த காலங்களிலே மறைந்த தலைவராக இருக்கக்கூடிய ஜி கே மூப்பனார் போன்றவர்கள்லாம் அரசியல் வியூகங்களை வகுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அந்த மாதிரியான ராஜதந்திர நடவடிக்கை இருக்கும் என்று சொன்னால் கட்சியிலே வெல்லலாம். எனவே இருக்கிற தலைவர்களிலே ttv தினகரனை விட, ஓபிஎஸ்ஐ விட, சசிகலாவை விட, கண்கட்ட பின்பு சூரிய நமஸ்காரம் என்று சொல்வதைப் போல Sasikala இப்பொழுது சுற்றுப்பயணம் போகிறார். அவர் சிறையை விட்டு வெளியே வந்தவனேயே அவர் அரசியலை தொடங்குவதற்கு அவருக்கு அச்சம். பாஜக நம்மிடம் இருக்கக்கூடிய சொத்துக்களை பறித்து கொண்டு விடுமோ, தன் வாழ்நாள் முழுக்க சேர்த்த சொத்துக்களை எல்லாம் பாஜக ஒரு நிமிடத்திலே அமலாக்கத்துறையை வைத்து, வருமான வரித்துறையை வைத்து நம்மை பறித்து விடுவார்களோ, வழக்குக்கு வந்து மீதம் இருக்கிற வாழ்நாளை முழுக்க வழக்கு மன்றத்திலே செலவழிக்க வேண்டி வருமோ, இப்பொழுதுதான் சிறையை விட்டு வெளியே வந்திருக்கிறோம் என்கிற அச்சத்தின் காரணமாக அவர் எந்த அரசியலையும் செய்யலை. இப்பொழுது திடீர்னு நான் சுற்றுப்பயணம் போறேன், மக்களை பார்க்க போறேன் என்று அவர் சொன்னாலும் அவரை நம்புவதற்கு ஆள் இல்லை.
இல்லை, இப்போ இன்னொரு கேள்வி என்ன சார், இப்போ Sasikala அவர்கள் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒரு தேர்தலையே வந்து சம்திங் ஏதோ ஒன்று பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த நேரத்தில் அவர் தற்காலிகமாக அதை வந்து நிறுத்தியிருந்தாரு. இப்போ திரும்ப அவர் வெளியில வர்றாருன்னா இதுவும் பாஜகவினுடைய ஒரு ஆதரவோடு தான் இதை செய்யறாரா? ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக?
நீங்க சொல்ற கருத்து மிக சரியான ஒரு கருத்து. ஏனென்றால் சட்டமன்ற தேர்தல் காலத்திலே இயங்க வேண்டியவர் சத்தமில்லாமல் இருந்துவிட்டு எடப்பாடி பழனிசாமி இனி பாஜகவோடு கூட்டணி இல்லை என்று பகிரங்கமாக அறிவிக்கிறார். நாடாளுமன்ற தேர்தலிலே கூட்டணியை வந்து இல்லாமல் செய்து விட்டார். தோற்றாலும் பரவாயில்லை, பாஜகவோடு உறவு வேண்டாம் என்கிற இடத்திற்கு நகர்ந்து விட்டார். வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் நிச்சயமாக நான் பாஜகவோடு கூட்டணி வைக்க மாட்டேன் என்கிற இடத்திற்கு எடப்பாடி பழனிசாமி வந்து விட்டார். இந்த சூழ்நிலையிலே எடப்பாடி பழனிசாமியை பலவீனப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சுற்றுப்பயணம் மேற்கொள்ளப்படுகிறதோ என்கிற சந்தேகத்தை நீங்கள் வந்து சொல்றீங்க. இது ஒரு சரியான பார்வையும் கூட. இப்படியான சாத்தியங்கள் நிச்சயமாக இருக்கிறது. ஏன்னா OPS வந்து பாஜகவோட சரணடைஞ்சிட்டார். ஒரு பல முறை வந்து அமைச்சராக இருந்தவர், சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர், எந்த பதவியும் தன் வாழ்நாளில் பார்க்காத தன் மகன் வயது இருக்கக்கூடிய அண்ணாமலையை பார்ப்பதற்காக பாஜக அலுவலகத்திற்கே வந்தார். எங்க பாஜகவினுடைய அலுவலகத்தில் எங்காவது வேலைக்கு சேர்ந்து விடுவாரோ என்று அச்சப்படுகிற அளவிற்கு அண்ணாமலையரினுடைய உதவியாளரை போல அவரை அவருக்காக பவ்யமாக காத்திருந்தார் இல்லையா? அதெல்லாம் வந்து இவர்கள் எந்த தலைமை பண்பும் இல்லாதவர்கள் என்பதற்கு ஒரு அடையாளம் அது. எப்பொழுதுமே ஒரு கட்சியை நிலைநிறுத்துவது என்பது இரண்டாம் கட்ட தலைவர்கள் தான். அண்ணாவின் பெருமையை அண்ணாவே பேச முடியாது. பெரியாரின் பெருமைகளை அண்ணா பேசினார். அண்ணாவின் பெருமைகளை அவருடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் பேசினார்கள். எல்லா அரசியல் இயக்கங்களையுமே இரண்டாம் கட்ட தலைவர்கள் தான் வழிநடத்துவார்கள். கட்சி தலைவர் என்பது ஒரு பிராண்ட் நேம் மாதிரி தான். செயல்பாட்டுக்குரியவர்களாக இருப்பவர்கள் எப்பொழுதுமே இரண்டாம் கட்ட தலைவர்கள் தான் இருப்பார்கள்.
ஆனா ஒரு ஜெயலலிதா பாணியை வந்து தானும் பின்பற்றணும்னு சொல்லி நினைக்கிறார் இல்லையா ஓ EPS?
EPS அப்படி நினைக்கிறாரு. ஜெயலலிதா என்ன முடிவெடுத்தாலும் அந்த அதிரடி முடிவுக்கு கட்டுப்படுகிற இடத்துல கட்சி இருந்தது. முப்பது அமைச்சர்களில் ஒருவராக இருந்த எடப்பாடி பழனிசாமியை கேள்வி கேட்கிற இடத்துல சக தலைவர்கள் இருக்கிறார்கள். இது உட்கட்சி ஜனநாயகத்திற்கு நல்லதுதான். ஜெயலலிதாவிடத்திலே கேள்வியே கேட்க முடியாது என்கிற நிலைமை இருந்தது. மாறி சக அமைச்சர்களாக இருந்தவர்கள் இரண்டாம் கட்ட தலைவர்களாக இருக்கிற போது கேள்வி எழுப்புகிறார்கள் என்பது ஜனநாயகபூர்வமாக சரிதான். கட்சியை வந்து எடப்பாடி பழனிசாமி கைப்பற்றி விட்டார் என்பதனாலேயே தமிழ்நாட்டினுடைய ஆட்சியை மீண்டும் கைப்பற்ற முடியுமா என்கிற கேள்வி இருக்கிறது. கட்சி நடத்துவது என்பது வேறு, ஆட்சி நடத்துவது. அப்ப ஆட்சி வந்து அவருக்கு ஏற்கனவே வழங்கப்பட்டது. அதிலே தன்னை அவர் எந்த அளவிற்கு நிரூபித்தார் என்கிற கேள்வி இருக்கிறது. அவர் சிறப்பான ஒரு ஆட்சியை தந்திருந்தால் அந்த இமேஜ் அவரை மறுபடியும் மறுபடியும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பாக மாறி இருக்கும். அன்றைய காலகட்டத்திலே பாஜகவிற்கு பல்லக்கு தூக்கிவிட்டு இப்பொழுது பாஜகவை எதிர்க்கிறேன் என்று அவர் சொன்னாலும் அதை நம்புவதற்கு கட்சிக்காரர்கள் வேண்டுமானால் வந்து அதை நம்பலாமே தவிர பொதுமக்கள் நம்புவார்களா? என்ன,
அப்போ திரும்ப ஒரு பாஜக கூட்டணியில சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தான் நீங்க சொல்றீங்க, சொல்ல வரீங்களா?
பாஜகவோடு மீண்டும் அவர் பயணிப்பார் என்று நான் நம்பவில்லை. இந்த குற்றச்சாட்டை வந்து திமுக சார்ந்தவர்கள் பல பேர் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். ஏன் சொல்றாங்கன்னா, இவர் நம்பிக்கையற்றவர், பாஜகவினுடைய எதிர்ப்பு வாக்கு வங்கியை திமுக அறுவடை செய்கிறது, அதற்குள் இவர் வந்துவிடக்கூடாது என்கிற கணக்கிற்காகத்தான் திமுக சார்ந்தவர் என்ன சொல்றாங்கன்னா, என்னதான் இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி நம்ப முடியாது, அவர் பாஜகவுக்கு மீண்டும் போய்விடுவார் என்கிற கருத்தை மீண்டும் மீண்டும் சொல்லுகிறார். ஆனால் நான் உறுதியாக சொல்லுகிறேன், எடப்பாடி பழனிசாமி ஒரு நாளும் பாஜக பின்னால் போக மாட்டார். அதற்கு என்ன காரணம்னா, பாஜகவிற்கென்று ஒரு பெரிய வாக்கு வங்கி தமிழ்நாட்டிலே இல்லை. தேசிய அரசியலில் வேண்டுமானால் பாஜக செல்வாக்கு மிக்க சக்தியாக இருக்கலாம். தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்தவரையிலே அது ஒரு சவளப்பில்லை. யாராவது வந்து அதை வந்து தங்கள் தோள்களில் சுமந்து சென்றால் தானே தவிர அது ஒரு வேஸ்ட் லக்கேஜ், அதை யாரும் தூக்கி சுமக்க மாட்டார்கள். எனவே மாநில அரசிற்கான தேர்தல் நட நடக்கிற போது, சட்டமன்ற தேர்தல் நடக்கிற போது நிச்சயமாக பாஜகவோடு மீண்டும் பழனிசாமி கூட்டணி சேர மாட்டார். வழக்கிற்காக அஞ்சு இரண்டாம் கட்ட தலைவர்கள் அவரை நிர்பந்தப்படுத்துகிறார்கள். வேறு சில நடவடிக்கைக்கு நம்முடைய கட்சியை அழித்து விடுவார்கள், மீண்டும் மோடி வராமல் போய்விட்டால் கூட பரவாயில்லை, மீண்டும் வந்து மோடியினுடைய ஆட்சி மூன்றாவது முறையாக வந்திருக்கிற இந்த காலகட்டங்களிலே நம் மீது ஏதாவது ஒரு நெருக்கடி நேர்ந்து விடும் என்கிற அடிப்படையிலே பல பேர் வந்து இரண்டாம் கட்ட தலைவர்களில் ஒரு சிலர் அந்த மாற்று கருத்தை முன்வைக்கிறார்கள்.
ஆனா
ஆனால் நிச்சயமாக அதை அவர் ஏற்க மாட்டார்.
ஆனா இன்னொரு கேள்வி இருக்குல்ல சார், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து திமுக நாற்பது நாற்பது எளிதாக வெற்றி பெறத்துக்கான இன்னொரு காரணமா என்ன பார்க்கப்பட்டுச்சுன்னா, பாஜக கூட்டணியும் அதிமுக கூட்டணியும் தனித்தனியா இருந்ததுன்னு சொல்லி. ஒருவேளை அதிமுகவும் பாஜகவும் கூட்டணியில அமைச்சு ஒரு பத்து இடங்கள் அதிமுக வெற்றி பெற்றிருந்தாலும் இன்னைக்கு வந்து நிதிஷ்குமாரோ அல்லது சந்திரபாபு நாயுடுவோ ஒரு டெசிஷன் மேக்கிங்கா இருந்திருப்பார் இல்லையா? அந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு இருந்திருக்கலாம் இல்லையா? அதை அவர் தவற விட்டுட்டாரோ அப்படின்ற ஒரு கேள்வி வந்து இங்க எழுதுல.
அது இது ஒரு நகைச்சுவையான கதை சொல்லுவாங்க. நான் வந்து என்ன, நீ என்னடா பண்ண போற அப்படின்னு ஒருத்தன் கேட்டான். நான் மாடு வாங்க போகிறேன். நீ என்ன செய்ய போற? நான் ஒரு நிலம் வாங்க போகிறேன், ஒரு வயலை வாங்க போகிறேன். வாங்கி என்ன செய்ய போகிறேன்? ஏன் மாட்டை விட்டு வயலில் மேய விட போகிறேன். ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு சண்டைக்கு போய் பஞ்சாயத்தில் நிற்கும் போது, எங்கடா உன் மாடு இனிமே தாங்க வாங்கணும், எங்கடா உன் வயலை இனிமே தான் வாங்கணும்னு சொன்னது மாதிரி ஒரு கற்பனையாக சொல்லி கொடுக்குறார்கள். இப்படி இருந்தால் அப்படி இருந்திருக்கும் அல்லவா அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. சந்தோஷமாக இருக்கிறது இந்த கற்பனை. தமிழ்நாட்டு அரசியல் சூழலிலே பாஜக எதிர்ப்பை வந்து அறுவடை செய்யக்கூடிய இடத்திலே திமுக தான் இருக்கிறது. பாஜகவோடு யார் போனாலும் கட்டுச்சோத்துக்குள் பெருச்சாலியை வைத்து கட்டுவது மாதிரி அது பயனற்ற கூட்டணி. அது
இல்ல சார், பதினெட்டு சதவீதம் வந்து பாஜக கூட்டணி வாங்கியிருக்காங்க. அதிமுக ஒரு இருபத்தோரு சதவீதம் வாங்கும் பொழுது மேபி இந்த கூட்டணி ஒன்று சேர்ந்திருந்தா இன்னும் கொஞ்சம் அதிக வாக்குகள் கிடைச்சிருக்கும் இல்லையா? இப்ப திமுக வந்து நாற்பது தொகுதியில அவங்க தோல்வி அடையலைனாலும் ஒரு பத்து தொகுதியாவது அதிமுக கிடைச்சிருக்கும் இல்லைன்றதுதான் அவங்க சொல்ல வர விஷயம்.
நீ சொல்ற கணக்கு சரிதான். இப்ப தனியா நிற்கிற போது வந்து விஜயகாந்துக்கு இருந்த செல்வாக்குக்கும் அதிமுகவோடு போனதற்கு பின்பு அவருக்கு ஏற்பட்ட செல்வாக்கு இருக்குமான வீழ்ச்சியை நீங்கள் கணக்கு போட்டீங்கன்னா ரெண்டும் சமமாக நிற்குது. பத்து சதவீதம் வரைக்கும், பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் வரைக்குமே அவர் வெற்றி பெற்றாரு, வாக்கு வங்கி வைத்திருந்தார்னு சொன்னாங்க விஜயகாந்தை. அந்த கணக்கிற்காக தான் அதிமுக கூட்டணியில சேர்த்தது. அவர் எதிர்கட்சி தலைவர் வரைக்கும் வந்தார். நூறு நாட்கள் கூட அந்த கூட்டணியில் அவர் நீடிக்க முடியலை. அவர் சண்டை போட்டார், சட்டமன்றத்தில் நாக்கையே துருத்தினாரு. அதற்கு பின்பு தேமுதிக வளர்ந்ததா தேய்ந்ததா? இப்போ இதே நிலைமைதான் இன்றைக்கு அந்த தேமுதிகவுக்கு என்ன ஒரு தேய்பிறை காலம் வந்ததோ அதே மாதிரியான ஒரு நிலைமை தான் நாம் தமிழர் கட்சிக்கு வரப்போகுது. அவங்களும் கூட்டணிக்கு போக தான் போறாங்க. அதுக்கு பின்னாடி பாருங்க, நாம் தமிழர் கட்சி மண்குதிரை ஆற்றில் இறங்கியது போல மாறுதா இல்லையான்னு மட்டும் பாருங்க.
ஆனா EPS அவர்களே வந்து நாம் தமிழர் கட்சி வரும் அப்படின்ற மாதிரியான நம்பிக்கை வந்து அந்த கூட்டத்துல கொடுத்ததா சொல்றாங்க.
எப்பொழுது இல்லை நாம் தமிழர் கட்சி வர வேண்டும் என்பது அவங்களுக்கு ஒரு பிரச்சார சக்தியாக அவர்கள் செயல்படுவார்கள். ஒரு இளைஞர் சக்தி இருக்கிறது, குறிப்பிடத்தக்க அந்த கருத்து தவறானதாக இருந்தாலும் அவருக்கு பின்னால் ஒரு சிறு கூட்டம் இயங்குகிறது. ஏன்னா Seeman அதிமுக மேடை ஏறுவது என்பது ஒன்றும் பெரிய அதிசயமானதல்ல. அதிமுக மேடைகளால் உருவாக்கப்பட்ட ஒரு பொய்யான தலைவர் தானே Seeman. இலை மலர்ந்தால் ஈழம் மலரும்னாரு, ஈழம் மலர்ந்து விட்டதா? இலை மலர்ந்ததே. பத்தாண்டு காலம் இரட்டை இலை வந்து ஆட்சி செய்ததே, ஈழம் மலர்ந்து விட்டதா? எவ்வளவு பெரிய ஏமாத்து வேலை, சீட்டிங் இது. இந்த மாதிரி பொய்களை சொல்லித்தான் அவர் தலைவராகவே ஆனாரு. அதனால அதிமுகவால் உருவாக்கப்பட்ட, அதிமுக கொள்ளைப்புறமாக பணம் கொடுத்து வளர்க்கப்பட்ட ஒரு தலைவர் தான் Seemanங்கிறதுனால அதிமுக கூட்டணி வந்து சேர்வது ஒன்று இயல்பான கூட்டணி தான்.
சார், அதே மாதிரி வந்து இப்போ கடந்த காலங்களில் ஜெயலலிதா அவர்கள் இருந்த பொழுது பல தோல்விகளை அவங்களும் சந்திச்சிருக்காங்க, சொந்த தொகுதியிலேயே கூட தோல்வி அடைஞ்சிருக்காங்க. பட் அதெல்லாம் பார்க்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தலையும் சட்டமன்றத்திலையும் தோல்வி மட்டுமே வந்து கிட்டத்தட்ட அவங்களால வந்து திரும்ப ஜெயிக்கவே முடியாதுன்ற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் எப்படி நம்மளால வர முடியும்?
இல்லை, அதிமுக இனிமேல் தேரவே தேராது, கரையேறாது என்பதெல்லாம் ஒரு கற்பனை தான். ஏன்னா வாக்கு வங்கி இருக்கிறது. அவர்கள் சரியான அரசியலை செய்தால், எதிர்கட்சி அரசியலை செய்தால், திமுகவினுடைய அரசின் மீதான அதிருப்தியை அவர்கள் அறுவடை செய்வதற்கு வேலை திட்டங்களை உருவாக்கினால், வாக்கு வங்கியை பெற்றால் ஒருவேளை வரக்கூடும்.
ம்.
ஏன்னா ஒரு அரசியல் கட்சி இதோடு முடிந்து விட்டது என்று சொல்வது சரியான பார்வையாக இருக்க முடியாது. ஆனால் அப்படி ஒரு அரசியலை அவர்கள் செய்கிறார்களா என்கிற கேள்வி இருக்கிறது. அப்படி ஒரு அரசியலை அவர்கள் போதுமான அளவிற்கு செய்யவில்லை, கவனம் பெறுகிற அளவிற்கு செய்யவில்லை என்பதுதான் உண்மையான கருத்து. ஏன்னா வாக்கு வங்கியே இல்லாத பாஜக தினசரி திமுகவிற்கு குடைச்சல் கொடுக்கிறது. வாக்கு வங்கியை வந்து பெரிய அளவிலே வந்து பெற முடியாமல் எந்த அதிகாரத்துக்கும் போக முடியாத நாம் தமிழர் கட்சி திமுகவிற்கு ஒரு சலசலப்பை உருவாக்குகிறது. அப்ப இந்த அரசு சார்ந்த எதிர்ப்புகளை ஒரு பாஜக செய்கிற அளவிற்கு, நாம் தமிழர் கட்சி செய்யக்கூடிய அளவிற்கு அவர்களை விடவும் வலிமை மிக்கவர்களாக இருக்கிற அதிமுக செய்திருக்க வேண்டுமா இல்லையா?
அங்கே அவர்கள் செய்யக்கூடிய மாற்று கருத்து வந்து எடுபடுதாங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதை வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து வலிமையான எதிர்ப்பை வந்து மக்கள் மன்றத்திலே வெளியிடுவதன் மூலமாக, போராடுவதன் மூலமாக, பொதுக்கூட்டங்கள் நடத்துவதன் மூலமாக, ஆர்ப்பாட்டம் நடத்துவதன், கட்சி பணிகள் செய்வதன் மூலமாக பொதுமக்கள் கவனத்தை பெற்றால், இன்றைக்கும் அவர் தான் எதிர்க்கட்சி தலைவர், எடப்பாடி பழனிசாமி தான் எதிர்க்கட்சி தலைவர். அதனால அதை அவர் வலிமையாக கொண்டு செல்ல வேண்டும். எப்பொழுதுமே ஒரு அரசியல் கட்சிக்கு அவருடைய கொள்கை தான் அடிப்படையாக இருக்கிறது. தலைவன் மாறுவான், தர்பார் மாறும், தத்துவம் மட்டுமே அச்சய பாத்திரம் என்று கண்ணதாசன் சொல்லியிருக்கிறார். எத்தனையோ அரசர்கள் மாறிக்கொண்டே இருக்கிறார்கள், அரசாங்கங்களும் மாறிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் அவர்கள் என்ன கோட்பாட்டை என்ன கொள்கையை வலியுறுத்தினார்கள் என்பது அவர்களுக்கான அடையாளம். அண்ணா என்பதற்கு அடையாளம் என்ன? அவர் தமிழ்நாட்டுக்கு பெயர் சூட்டினார், இந்து எதிர்ப்பை வந்து உருவாக்கினார், தமிழ்நாட்டிலே இருமொழி கொள்கையை உருவாக்கினார், மாநில சுயாட்சிக்கு போராடி, இதுதான் அண்ணாவுடைய அடையாளம். அண்ணாவுடைய அடையாளம் என்பது வந்து சாதி மத அடையாளம் அல்ல, அவருடைய கருத்துக்கள் தான் அவருடைய அடையாளம். பெரியாரினுடைய அடையாளம் அவருடைய சிந்தனை தான் அவருடைய அடையாளம். ஒரு கருத்தை நீங்கள் வந்து சரியாக வந்து கொண்டு போய் சேர்க்கணும் மக்கள்கிட்ட. அப்படி ஒரு எதிர்ப்பு கருத்துக்களை சரியாக கொண்டு போய் சேர்த்தால் அதிமுகவிற்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு வரும். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு வலிமையான எதிர்ப்பு அரசியலை அவர்கள் கூர்திட்டுகிற வேலையை செய்யாமல் அது ஒரு முனை மழுங்கிய கத்தியாக இப்பொழுது இருக்கிறது. அது அது கூர் தீட்டப்பட்டால், அது மக்கள் களத்திலே வந்து பயன்படுத்தப்பட்டால் நிச்சயமாக அரசியல் மாற்றம்.
சார், இறுதியாக ஒரு கேள்வி என்னன்னா சார், இப்போ அதிமுக வந்து ஒன்றிணையணும் இந்த மாதிரியான ஒரு பேச்சுக்கள் வந்துட்டு இருக்கு இல்லையா? குறிப்பா வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலே வந்து பாத்தீங்கன்னா சவுத்துல வந்து அதிக அளவுக்கு வந்து அதிமுக வந்து பெரிய அடி வாங்கியிருக்கு, அந்த வாக்கு வங்கி வந்து சரிவு ஏற்பட்டிருக்குன்னு சொன்னாங்க. இப்போ Sasikala அவர்களோ ttv யோ அல்லது OPS இவங்க எல்லாருமே கட்சியில ஒன்றிணைந்தா மட்டும்தான் சவுத்துலயும் அவங்களால வந்து ஸ்ட்ராங்கா இருக்க முடியும் அப்படின்ற ஒரு கருத்து சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைங்க சார்?
ஒட்டுமொத்தமாகவே அதிமுக சரிந்து நிற்கிற நேரத்தில் சவுத்தில் மட்டும் சரிந்து விட்டது, தென் மாவட்டங்களில் மட்டுமே அது வீரியம் இழந்திருக்கிறது என்று சொல்வது ஒரு உண்மையான கருத்து இல்லை. அது உண்மையாக இருந்திருந்தால் தென் மாவட்டங்களிலே செல்வாக்கு மிக்க சாதி சமூகம் எனக்கு பின்னால் இருக்கிறது என்று சொல்லுகிற OPS ஒரு சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்த வேட்பாளர் நவாஸ் கனியிடம் ஏன் தோற்று போறாரு? அந்த கேள்வி இருக்கிறதுல. அப்ப திமுகவினுடைய வேட்பாளர்கிட்ட தோற்றா கூட பரவாயில்ல, ஒரு இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய வேட்பாளர் நவாஸ் கனிட்ட இவர் தோற்கிறார்னா எங்களுடைய மறவர் சமூகம் வந்து ராமநாதபுரம் தொகுதியில பெரிய அளவில் இருக்கிறார்கள்னு நம்பி தான் அவருக்கும் ராமநாதபுரத்துக்கு சம்பந்தமே கிடையாது. தன்னுடைய சொந்த தொகுதியை விட்டுட்டு தேனியை விட்டுட்டு போய் அங்கே நிற்கிறாரு. பெரிய வாக்குகள்லாம் பெற்றிருக்காரு, நான் இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் ஏன் வெற்றி பெற முடியவில்லைன்னு ஒரு கேள்வி இருக்கு.
நவாஸ்கனி அந்த ஊரை சேர்ந்தவர் இல்லையா?
இல்ல, நவாஸ்கரும் மண்ணின் மைந்தரு, அவர் மக்கள் பணி சரியா செய்கிறாரு, அவர் வந்து திருட்டுத்தனம் செய்யலை, மக்கள் பணி செய்கிறாரு, குறுக்கு வழியில் அரசியலை அணுகாதவர், அவருக்கு நற்பெயர் இருக்கு. அதுக்கு நான் அதை மட்டும் சொல்லலை, அதை தாண்டி ஒரு முதலமைச்சராக இருந்தவர் என்கிற அடிப்படையில் சொல்றேன். நவாஸ்கனி வந்து ஒரு சாமானியர், ஒரு நிறுவனம் நடத்தக்கூடியவர், எஸ்டி கொரியர் நிறுவனம் நடத்தக்கூடியவர். ஆனா இவர் அப்படி இல்லை, இவர் முதல் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் வரைக்கும் பார்த்தவர்.
அப்படிப்பட்ட ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் செல்வாக்கு மிக்கவராக ஒரு வேளை வென்றிருந்தால், நீங்க எல்லாரும் தோத்து போயிட்டியா, நான் தான் வெற்றி பெறேன்னு சொல்லி அவர் தலைமை பண்பு இருக்கிறதாக சொல்லிக் கொள்ளலாம். எல்லாருமே குள்ளர்களாக இருக்கும்போது யார் உயரம்னுங்கிற கேள்வி இருக்கு. எல்லாரும் தோற்று போயிருக்கிறீர்கள். அதனால மீண்டும் வந்து இப்போ நான் என்ன கேட்குறேன், ஏற்கனவே கடந்த காலத்துல எம்ஜிஆர் மறைந்த போது ஜானகி அணி ஜெயலலிதா அணின்னு இரண்டு அணி இருந்துச்சு. நீங்கள்லாம் இப்போ சின்ன பையனா இருந்திருப்பீங்க. அந்த ஜானகி அணி ஜெயலலிதா அணின்னு ஒன்று உருவாகிற போது ஜானகி அணியில தான் எல்லா தலைவர்களுமே இருந்தான், ஜெயலலிதா அணியில இல்லை. ஏன்னா ஜானகி அணி வந்து எம்ஜிஆருடைய மனைவிங்கிறதுனாலையும் ஆர் எம் வீரப்பனு, நாவலர் நெடுஞ்செழியன், பெரிய தலைவர்கள் அத்தனை பேரும், காளிமுத்து சபாநாயகராக இருந்த பின்னால் இருந்த காளிமுத்து, எல்லாருமே எங்கே இருந்தாங்கன்னா ஜானகியில இருந்தாங்க. ஆனால் மக்கள் மன்றத்திலே வென்றது யார்? ஜெயலலிதா தான் வென்றாங்க. அப்ப வெற்றி தான் அந்த இதை இலக்கை தீர்மானிக்கும். இப்பொழுது இருக்கிற அணிகளிலே எடப்பாடி பழனிசாமி தான் கட்சியை கைப்பற்றி இருக்கிறார், சின்னத்தை கைப்பற்றி இருக்கிறார், செயற்குழு பொதுக்குழு மாவட்ட செயலாளர்களை கையில வைத்திருக்கிறார். இவர்களால் அது முடியலை.
அப்போ இவங்களோட தோல்வி அப்படின்றதே வந்து முக்குலத்தோர் சமூகம் வந்து ஒரு அதிருப்தியில இருக்காங்க, அல்லது வந்து சசிகலாவை வந்து அவங்களுடைய அடையாளமா பாக்குறாங்கன்றது ஒரு ஒரு போலி ஆயிடுச்சா இந்த விஷயங்கள் மூலமா?
எனக்கு தெரிந்து Sasikala செல்வாக்கு மிக்கவராக இருந்திருந்தால் கட்சி நேரம் அவருக்கு போயிருக்கும். அவருக்கு செல்வாக்கு இல்லை என்பதுதான் உண்மை.
அதாவது சொந்த சொந்த சமூகத்திலேயே.
அதாவது அதிகாரத்திலே இருக்கிற போது யார் வேண்டுமானாலும் பெரிய ஆள் மாதிரி தெரியலாம். அது வந்து அதிகாரம் என்பது ஒரு மேடை மாதிரி, அங்கே மேலே ஏறி ஒரு மேட்டிலே ஏறி நின்றா உயரமா தெரிவிங்க நீங்க. அதிகாரம் இல்லாத போது அலையலையாக மக்கள் யாரை நம்புகிறார்கள் என்கிற இடத்திலே தான் தலைமை தீர்மானிக்கப்படும். நீங்களா சொல்லிக்கிறீங்க, நான் இடைக்கால முதலமைச்சராக இருந்தேன், நான் தான் வந்து நிழல் அரசாங்கத்தை நடத்தினேன், நான் தான் வந்து எல்லாமா இருந்தேன், நீங்களா சொல்லிக்கிறீங்க. இந்த நான்கு பேரிலே யாருக்குமே மக்கள் சக்தி பெருசா கிடையாது. அதனால கட்சியே அவர் கைப்பற்றிட்டாரு. Sasikala சிறைக்கு போன சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு கட்சியை எடப்பாடி கைப்பற்றி விட்டார். ஆட்சியை கைப்பற்றுவதற்கு வியூகம் வகுக்கிறாங்க, அவ்வளவுதான். கட்சியும் கைப்பற்ற முடியாது, ஆட்சியும் கைப்பற்ற முடியாது. அரசியலிலே அன்ஃபிட்டுங்கிறத OPS நிரூபிச்சிட்டார். OPS கூட இருந்தவர்கள்லாம் ஆளை விட்டுட்டு ஓடி வர்றாங்க, வேணாம் இது வந்து இந்த குதிரை ஓடாதுங்கிறாங்க. ஏனென்றால் ரெண்டு பேருக்குள்ள மிக முக்கியமான வித்தியாசம், தன்னிடம் இருக்கக்கூடிய பணத்தை செலவழிக்கக்கூடிய இடத்துல எடப்பாடியார் இருக்காரு, பாக்கெட்ல இருந்து பணமே எடுக்க மாட்டாரு OPS. ரெண்டு தான். அரசியல் என்பது இன்றைக்கு ஜனநாயகம் என்று நாம் சொல்லிக் கொண்டாலும் அது பணநாயகம் தான் அடிப்படையாக இருக்கிற காரணத்தினால பணத்தை கையாளுவதில் OPS யாருக்கும் உதவ மாட்டாரு, அவர் எந்த வேலையும் செய்ய மாட்டார் என்று நம்ம சொல்லலை, கட்சிக்காரர்கள் சொல்கிறாரு. இரண்டு பேருக்குமான வித்தியாசம் அதுதான். அவர் நீர்த்தேக்கம் போல தேக்கி வைத்துக் கொள்வார். கேரளா முழுக்க சொத்துக்களை வாங்கி வச்சிருக்கிறார் OPS, Theni மாவட்டம் முழுக்க எஸ்டேட்டுகளை வாங்கி வச்சிருக்கிறாரு. எல்லாத்தையும் வச்சு பார்த்துக்கிட்டே இருப்பார், ஒரு பைசா வெளியே எடுக்க மாட்டார். அதனால அதே தான் சசிகலாவுக்கும் கட்சி பொறுப்பு போடுவதற்கு அத்தனை பேர்ட்டையும் பணம் வாங்கிட்டு தான் பொறுப்பு போட்டாங்க.
அதனால அவர்களுக்கு விசுவாசி இல்லை. நீங்கள் விசுவாசி இருந்திருக்கணும்னா நீங்கள் வந்து கட்சிக்காரனுக்கு ஏதாவது செய்திருக்க வேண்டும்ங்கிற இடத்துல அவரும் தேரலை. அப்போ யாருமே தேராதுக்கு என்ன காரணம்னா, இப்போ இவங்கெல்லாம் வந்து என்னன்னா ராமதாஸ் மாதிரி ஒரு ஜாதி கட்சியை வேணா நடத்தலாமே தவிர, இந்த மூணு பேரும் கூட ஒன்னா கூடி Sasikala OPS எல்லாம் கூடி ஒரு முக்குலத்தோர் பேரவை ஆரம்பிக்கலாமே தவிர அதிமுகவை ஒரு நாளும் OPS கைப்பற்ற முடியாது, Sasikala வும் கைப்பற்ற முடியாது, இந்த ttv தினகரனும் கைப்பற்ற முடியாது. இவர்கள் சொல்லிக் கொள்ளலாம், அவர்கள் வெளியிலே தங்களை அதிமுக என்று சொல்லிக் கொண்டாலும் அவர்கள் சொந்த சாதிக்காரர்கள் மட்டும்தான் அவர்கள் பின்னால் நிற்கிறார்கள். அதிமுகவின் தொண்டர்கள் ஒரு சாதிக்காரர்கள் அல்ல, பல சமூகங்களிலே இருக்கிறார்கள். அது எடப்பாடியிடம்தான் இருக்கிறது. ஒப்பீட்டளவில் எடப்பாடி தான் அதிமுகவில் இருக்கிறதுல பெஸ்ட் அவர் தான்.
நிச்சயமா சார், பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாக பதில் தந்தமைக்கு நன்றி சார்.